ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சோம்பேறி சுப்பன் கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். அந்த சலவை தொழிலாளி வீட்டில் திருடுனான் இல்லையா, அங்கே என்ன நடந்ததுன்றத மற்ற திருடர்கள்லாம் கேட்டு என்ன பண்ணாங்க, சுப்பனை நினச்சி சிரிச்சாங்களாம். சரி, ஒரு திருட வீட்டுக்கு போனால் நீ என்ன செய்யணும்? வெயிட்டான பொருள், அதாவது நல்ல தரமான பொருளை நீ எடுத்துகிட்டு வரணும். அதை விட்டுட்டு போய் காராமணி பயிர் எடுத்தேன், பழைய சோறு எடுத்து சாப்பிட்டேன், இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னு சொல்லி அவனுக்கு நல்ல பாடம் சொல்லி அனுப்புனாங்களாம். மறுநாள் என்ன பண்ணாங்களாம், சரி இன்னொரு வீட்டுக்கு நீ என்ன செய்ய போகிற, தனியாக தான் போய் திருடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். சரின்னு சொல்லி அந்த சுப்பனை என்ன பண்ணான், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே அது ஒரு செட்டியார் வீடாம். அந்த செட்டியார் வீட்டில் செக்கு ஆட்டுறதுக்காக எண்ணெய் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் எள்ளு ஒரு பக்கமும் உரல் ஒரு பக்கமும் இருந்துச்சாம். சுப்பன் வந்து என்ன பண்ணானா, நம்மளோட கூட்டாளிகள்லாம் என்ன சொன்னாங்க, நல்லா வெயிட்டான பொருளை எடுத்துகிட்டு வா, அதாவது தரமான பொருள், எடை அதிகமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி அனுப்புனாங்கல்ல. அதனால இந்த எள்ளு மூட்டையெல்லாம் நமக்கு வேண்டாம், அந்த உரல் இருக்குல்ல அது நல்லா வெயிட்டாக இருக்குது, அதை தூக்கி நம்ம சாக்கில் போட்டு கட்டி தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், அதை தூக்கிட்டு வந்தானா. தூக்கவே முடியல அவனால், நடந்து கூட வர முடியல. என்னடா இது இவ்வளோ இவ்வளோ வெயிட்டாவா தூக்கிட்டு வர சொல்லுவானுங்க அப்படின்னு சொல்லி நல்லா என்ன பண்ணான், அந்த செட்டியாருக்கு தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டானான். தூக்கிட்டு வந்தோடனே இங்கே என்ன பண்ணிட்டானுங்க, நாலு திருடர்களும் ஒன்று சேர்ந்துட்டு, சரி சுப்பன் நமக்கு இன்னைக்கு நல்ல தரமான பொருளை கொண்டு வரோம் போல இருக்கு, நடந்து வரும்போதே வந்து ஒரு தொய்வு தெரியுது, சரி ஏதோ நல்ல பொருள் தான் கொண்டு வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, கீழே பத்திரமா இறக்கி வச்சாங்களாம். அந்த மூட்டையை திறந்து பார்த்தாங்களாம் நாலு பேரும். பார்த்தோன்னே, அட கடவுளே, நாங்கள் எடை அதிகமாக இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும், தரமாகவும் இருக்கணும் அப்படின்லாம் சொன்னது உண்மைதான், அதுக்காக
இந்த உரலை போய் தூக்கிட்டு வருவாங்களா?
அப்படின்னோடனே சுப்பன் சொன்னானா, அதுக்கு பக்கத்தில் மூட்டை மூட்டை எள்ளு இருந்துச்சு, ஆனால் அதெல்லாம் வெயிட்டே இல்லைப்பா, அதனால தான்ப்பா இதை தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னோன்னே, அட கடவுளே, இந்த முட்டாளோட இன்னும் எத்தனை நாளைக்கிட நம்ம குப்பை கொட்டுறது, இதை வந்து நமக்கு வேலைக்கு ஆகாது, அதனால் இனிமே நம்ம வந்து இந்த சுப்பனை நம்ம கைக்குள்ளே வச்சுக்க கூடாது, எங்கேயாவது அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீனு எங்கள் தொழிலுக்கு ஒத்து வர மாட்ட, நீ உன் வழியை பார்த்துட்டு போ, நாங்கள்லாம் எங்கள் வழியை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சுப்பனை கழட்டி விட்டாங்களாம். சுப்பன் என்ன பண்ணான், வருத்தப்பட்டு, சரி இனிமே நம்ம அடுத்து என்ன வேலை செய்ய தெரியுதோ அதை நம்மளால் முடிஞ்ச வேலையை செஞ்சு நம்ம சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துருந்தானா. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்களேன். ஒரு சோம்பேறித்தனங்கிறது தன்னோட உடம்புல இருக்கக்கூடாது, உழைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கதையில் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை பக்தியோட நம்ம என்ன செய்யணும், நல்லா செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உழைப்புக்கு என்றைக்கும் மரியாதை இருக்கும், அதுக்கான மதிப்பு என்றைக்குமே கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இனிமேல் எல்லோரும் என்ன செய்யணும், படிப்பாக இருந்தால் கூட நல்லபடியாக அதை புரிஞ்சு படித்தாக்கா நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.